Good afternoon guys. So எல்லாரும் இருக்கீங்களா? ஸோ வந்துட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம வந்து பாருங்க, Unit 8 தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? Unit 8ல நம்ம வந்து ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு 40% கிட்டத்தட்ட கவர் பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. இந்த வீடியோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துல இருந்த சிற்பக்கலைகள், ஓவியக்கலைகள், நாடக கலைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா இன்னும் அது வந்து சிறப்பாக வந்து கவர் ஆகிடும். ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துல இருந்த ஓவியக்கலைகள். ஸோ ஓவியக்கலைகள் வந்து தமிழகத்துல வந்து எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். ஸோ ஆடியோ கிளியரா இருக்கு? ஆடியோ கிளியரா இருக்குன்னா கொஞ்சம் சொல்லுங்க. ஓகே, நம்ம வேகமாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த ஊர்ல யாரும் வரல. சூப்பர், ஆடியோ கிளியர்னு நினைக்கிறேன். ஆடியோ கிளியரா இருக்குங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தலையாங்கானத்து சிறுவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன். தலையாங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியனோட அரண்மனையில சித்திர மண்டபம் இருந்தது அப்படின்ற செய்தியை எந்த நூல்ல வந்து குறிப்பிட்டிருக்காங்க? தலையாங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியனோட அவையில சித்திர மண்டபம் இருந்த செய்தியை வந்து எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது? சூப்பர், நெடுநல்வாடை. ஸோ நெடுநல்வாடையில நக்கீரர் தான் வந்து சொல்லியிருப்பாருங்க. ஓகே, நெடுநல்வாடையில யார் சொல்லியிருப்பாரு? நக்கீரர் தான் வந்து சொல்லியிருப்பாரு. என்னன்னு இந்த மாதிரி தலையாங்கானத்து சிறுவன்ற பாண்டியனோட அரசவையில் வந்து ஒரு சித்திர மண்டபம் வந்து இருந்தது அப்படின்ற செய்தியை நெடுநல்வாடையில நக்கீரர் சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ அப்புறம் அடுத்து பார்க்கலாம் பாருங்க, நெடுநல்வாடை. அடுத்து நம்ம பார்க்க போறது இது ரொம்ப முக்கியங்க, இந்த புனையா ஓவியம். ஸோ புனையா ஓவியம் அப்படின்றத பத்தி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்றது, இந்த கோட்டோவியங்கள், கரித்துண்டுகளால் வரக்கூடிய அந்த கோட்டோவியங்களை தான் புனையா ஓவியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புனையா ஓவியங்களை பத்தி வந்து பாத்தீங்கன்னா நிறைய நூல் வந்து குறிப்பிட்டிருக்கும். அது வரிகள் வந்து ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ எந்த வரின்னு சொல்ற, அது எந்த நூல்னு சொல்லுங்க. புனையா ஓவியம் கடுப்ப புனைவில். புனையா ஓவியம் கடுப்ப புனைவில். புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என கூறும் நூல் எது? சூப்பர். இதுதாங்க நெடுநல் வாடை. இதுவும் வந்து நெடுநல் வாடை தான் சொல்லியிருக்கோம். புனையா ஓவியம் கடுப்ப புனைவில். சோ கடுப்ப அப்படின்ற விட ஞாபகம் வச்சுங்க. கடுப்பா இருந்தா நெடுநல் வாடை. ஓகேங்களா? நெடுநல் வாடை. கடுப்பா இருந்தா வாடை அடிக்கும் அப்படின்னு வச்சுங்க. அப்ப நெடுநல் வாடை அப்படின்றத வந்து அதுக்கான ஆன்சர். அடுத்து புனையா ஓவியம் புறம்போந்தன்ன. புனையா ஓவியம் புறம்போந்தன்ன அப்படின்ற வரி எதில் இடம்பெற்றிருக்குங்க? புனையா ஓவியம் புறம்போந்தன்ன இந்த வரி எதில் இடம்பெற்றிருக்கு? மணிமேகலை. ஓகேங்களா? புறம் போந்தன்ன. ஓகேங்களா? புறம் போந்தன்னன்னு வந்தா மணிமேகலை, கடுப்ப அப்படின்னு வந்தா நெடுநல் வாடை. ஓகேங்களா? இந்த வேர்டு குழு வேர்டு வச்சுங்க. ஆப்ஷன் பாக்குற நீங்க வந்து கொஸ்டின் பாக்குறப்ப அந்த வேர்டு வச்சு ஆப்ஷன் எடுத்து நீங்க போயினே இருந்துடலாம். ஓகேங்களா? அடுத்து இன்னும் பல பல இன்னும் பல பல எழுத்துநிலை மண்டபம் துணுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓவியங்கள் வந்து அறிஞ்சவர்களும் அறியாதவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஓவியம் பற்ற செய்திகளை பற்றி கூறியுள்ள நூல் எதுங்க? ஸோ இந்த ஒரு ஓவிய மண்டபத்துல பல வகை ஓவியங்கள் இருக்கும். ஓவிய பத்தி அடிப்படை அறிவு இல்லைன்னா கூட என்ன பண்ண முடியும்? அந்த ஓவியத்தை பத்தி தெரிஞ்சுக்கணுன்றதுனால இன்னும் பல பல எழுத்துநிலை மண்டபம் துணுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் அப்படின்னு கூறக்கூடிய நூல் எதுங்க? சூப்பர். இது வந்து பரிபாடல். எதுங்க? பரிபாடல் தான் இதை சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இன்னும் பல பல எழுத்து நிலை மண்டபம் சொன்ன நூல் வந்து பார்த்தீங்கன்னா பரிபாடல். தந்த ஓவியங்கள் எந்த மாநிலத்தில் அதிகமான அளவு காணப்படுகின்றன? தந்த ஓவியங்கள் எந்த மாநிலத்தில் அதிகம் காணப்படுகிறது? கேரளா. தந்த ஓவியங்கள் வந்து எங்க அதிகமா காணப்படும்னா கேரளாவுல வந்து அதிகமா காணப்படுதுங்க. ஓகேங்களா? அதே போல கண்ணாடி ஓவியங்கள், கண்ணாடி ஓவியங்களை வரையும் ஓவியர்கள் எங்கு அதிகம் காணப்படுகின்றனர்? கண்ணாடி ஓவியங்கள் வரையும் ஓவியர்கள் எங்கு அதிகம் காணப்படுகின்றனர்?
கண்ணாடி ஓவியம் வந்து தஞ்சாவூருங்க. கண்ணாடி ஓவியம் வரையக்கூடிய அந்த ஓவியர்கள் வந்து எங்க காணப்படுறாங்கன்னா தஞ்சாவூர்ல தான் வந்து காணப்படுறாங்க. ஓகேங்களா? அப்ப தந்த ஓவியங்கள் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா எங்கெங்க அது தந்த ஓவியங்கள் அப்படின்னா கேரளா, கண்ணாடி ஓவியங்கள் அப்படின்னா வந்து தஞ்சாவூர். ஓகேங்களா? சித்திரகார புலி என பட்டம் பெற்றவன் யார்? சித்திரகார புலி, சித்திரகார புலி என பட்டம் பெற்றவர் யார்? சித்திரகார புலி என பட்டம் பெற்றவர் யார்? சூப்பர். மகேந்திரவர்ம பல்லவன். மகேந்திர வல்ல பல்லவன் வந்து எப்படி அழைக்கப்படுறாருங்க? சித்திரகார புலி அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவர் ஓவியம் வரையறது வந்து வல்லவனா இருந்திருப்பாரு. ஓகேங்களா? சூப்பர். சித்தன்னவாசல் ஓவியங்கள் எந்த மாவட்டத்தில் காணப்படுகின்றன? சித்தன்னவாசல் ஓவியங்கள் எந்த மாவட்டத்தில் காணப்படுகிறது? சூப்பர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் காணப்படுதுங்க. ஓகேங்களா? அதே போல பாண்டியன் நன்மாறன், பாண்டியன் நன்மாறன் வந்து என்ன பண்ணிருப்பாருன்னா ஒரு சித்திரக்கூடத்துல இருக்கிறப்ப வந்து உயிர் விட்டிருப்பாருங்க. அப்படி சித்திரக்கூடத்துல இருக்கும்போது உயிர் விட்டதால வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து பாண்டியன் சித்திர மாடத்து துஞ்சிய நன்மாறன், பாண்டியன் சித்திர மாடத்து துஞ்சிய நன்மாறன் அப்படின்னு சொல்லிட்டு புறநானூற்றுல வந்து யார் குறிப்பிட்டிருப்பார்? பாண்டியன் சித்திர மாடத்து துஞ்சிய நன்மாறன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிய நன்மாறனை புறநானூற்றுல வந்து யார் சொல்லியிருப்பாரு? மாங்குடி மருதனார். ஓகேங்களா? மாங்குடி மருதனார் தான் புறநானூறுல சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? இதே பாண்டியர்களோட அந்த ஓவியங்களை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா நெடுநல்வாடையில யார் பேசியிருப்பாருன்னா நக்கீரர். ஓகேங்களா? நெடுநல்வாடைனா நக்கீரர் ஒருவர், புறநானூறு அப்படின்னா மாங்குடி மருதனார். கலம்காரி ஓவியங்கள்.
ஏன் தப்பு தான் அது. கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கவங்க லீவ் போடவே முடியாதுங்களா? என்னங்க அப்படி ஒரு கொஸ்டின் கேட்குறீங்க? பாண்டிய வரலாறுலாம் முடிச்சிட்டோங்க, லாஸ்டாவே முடிச்சிட்டோம் பாண்டிய வரலாறுலாம். இல்ல ப்ரோ, லீவ் போட்டிருக்கேன் ப்ரோ. லீவ் பண்ணா நேத்தே சொன்னல, நேத்தே லைவ் வர வேண்டியது, நேற்று ஆஃபீஸ் போயிட்டேன், திடீர்னு வர சொல்லிட்டாங்க. இன்னைக்கு லீவ் போட்டதால நான் வந்து இந்த டைமுக்கு வந்தேன். ப்ரோ நான் ஒரு உண்மையிலேயே ஜாப்ல இருக்கணும்ன்றது டவுட்டா இருக்குங்களா? இல்ல ப்ரோ, ஜாப்ல தான் இருக்கேன், லீவ் போட்டிருக்கேன். ஓகேங்களா? சரி ஓகே, விடுங்க விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. சரி, கலம்காரி ஓவியங்கள். கலம்காரி ஓவியங்கள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா துணியில் வரையப்படக்கூடிய ஓவியங்கள். ஸோ துணியில் வரையப்படக்கூடிய ஓவியங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கலம்காரி ஓவியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுங்க. ஓகேங்களா? இதெல்லாம் துணியில வரைகிறாங்களோ அதான் கலம்காரி ஓவியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படும். ஸோ ஆந்திரா, தமிழ்நாடு போன்ற பகுதிகளில் வந்து இது அதிகமாக வந்து காணப்படுது. இளங்கோவடிகள் ஓவியம் வரையப்பட்ட துணியை எவ்வாறு அழைத்தார்? இளங்கோவடிகள் ஓவியம் வரையப்பட்ட துணியை எவ்வாறு அழைத்தார்? இளங்கோவடிகள் ஓவியம் வரையப்பட்ட துணியை எவ்வாறு அழைத்தார்? ஓவிய எழினி, ஓவிய எழினி அப்படின்னு அழைச்சிருப்பாருங்க. ஓகேங்களா? ஓவிய எழினி. படாம் அப்படின்னா துணி, கரெக்டு தாங்க. படாம் அப்படின்னா வந்து துணியை தான் குறிக்குது, கரெக்டு தான். ஓவிய எழினி அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் வந்து அழைச்சிருப்பாரு. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க.
தமிழில் கருத்து படத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? தமிழில் கருத்து படத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? சூப்பர், பாரதி. இந்தியா அப்படின்றதுல தான் முதல்ல என்ன பண்ணியிருப்பாருங்க, அறிமுகப்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? ஓகே கைஸ், ஸோ இருங்க கொஞ்சம் இந்த கலைகள் மட்டும் முடிச்சிடுறேன். இதுக்கப்புறம் வந்து நான் ஒரு 4:30 5 o'clock அப்புறம் வீடியோ போடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நாடகக்கலை. நாடகக்கலை சார்ந்ததுகளை பார்க்கலாம் பாருங்க. ஸோ சிலப்பதிகாரத்தோட எந்த காதையில, சிலப்பதிகாரத்தின் எந்த காதையில் திரைச்சிலைகளோட அந்த உயரம், திரைச்சிலைகளோட அந்த வடிவம், திரைச்சிலைகளோட அந்த அமைப்பு அதெல்லாம் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்குங்க. சிலப்பதிகாரத்தின் எந்த காதையில் ஒரு அரங்கம் வந்து எப்படி இருக்கணும், அந்த திரைச்சீலை எப்படி இருக்கணும், அரங்கோட உயரம் எப்படி இருக்கணும், திரைச்சீலையோட அமைப்பு எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அரங்கேற்று காதை. ஸோ அரங்கேற்று காதையில் தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், இந்த அரங்கத்தோட அமைப்பு எப்படி இருக்கணும், திரைச்சீலையோட உயரம் எப்படி இருக்கணும், திரைச்சீலையோட அமைப்பு எப்படி இருக்கணும் எல்லாமே அரங்கேற்று காதையில சிலப்பதிகாரம் தான் சொல்லியிருக்கும். அதே போல சிலப்பதிகாரத்துல பொறுத்தவரை இளங்கோவடிகள் வந்து பார்த்தா இந்த திரைச்சிலையை வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வகையா வந்து என்ன பண்ணிருப்பாங்க, பிரிச்சிருப்பாங்க. திரைச்சிலை வந்து எத்தனை வகையா பிரிச்சிருப்பாருங்க, மூன்று வகையா வந்து பிரிச்சிருப்பாரு. ஓகேங்களா? சோ அந்த மூன்று வகை என்னன்னா ஒருமுக எழினி, அடுத்து பொறுமுக எழினி, அடுத்து கரந்து வரல் எழினி அப்படின்னு சொல்லிட்டு மூணா பிரிச்சிருப்பாரு. ஓகேங்களா? ஒருமுக எழினி அப்படின்னா என்னன்னா அந்த ஸ்கிரீன் என்ன பண்ணுவாங்க, அப்படியே ஒரே பக்கமா இழுத்துட்டு போய் இப்படி க்ளோஸ் பண்றது. ஓகேங்களா? சோ நம்ம வீட்டுல என்ன பண்ணுவோம், ஒரு பக்கம் இப்படி இழுத்து க்ளோஸ் பண்ணுவீங்க, அப்படி ஒரு பக்கமா இருந்து இப்படி க்ளோஸ் பண்றதான்னு சொல்லுவாங்க ஒருமுக எழினி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பக்கமும் இழுத்துன்னு வந்து சென்டர்ல க்ளோஸ் பண்றது. ஸோ இந்த பக்கம் பாதி இருக்கும், இந்த பக்கம் பாதி இருக்கும், ரெண்டுத்தையும் இழுத்து வந்து இப்படி சென்டர்ல க்ளோஸ் பண்றதுன்னு சொல்லுவாங்கன்னா பொறுமுக எழினி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ மேல இருந்து கீழே, மேல இருந்து இப்படி கீழே இழுத்து க்ளோஸ் பண்றது என்னன்னு சொல்லுவாங்கன்னா கறந்து வரல் எழினி அப்படின்னு சொல்லுவாங்க. இது மூணுத்தையும் நல்லா வந்து ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ ஒரே பக்கமா இருந்தா ஒரு பக்கம் எழினி, ரெண்டு பக்கம் வந்தா பொறுமுக எழினி, மேல இருந்து வந்தா கறந்து வரல் எழினி, மூணு வகையா வந்து சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் வந்து குறிப்பிட்டிருப்பாரு.
பாய்ஸ் கம்பெனி என்ற பாலகர் நாடக குழுவை உருவாக்கியவர் யார்? பாய்ஸ் கம்பெனி எனும் பாலகர் இளைஞர்களை கொண்ட ஒரு நாடக குழுவை உருவாக்கியவர் யார்? சூப்பர், சங்கரதாஸ் சுவாமிகள். சங்கரதாஸ் சுவாமிகள். நாடக உலகின் இமயமலை என அழைக்கப்படுபவர் யார்? நாடக உலகின் இமயமலை. நாடக உலகின் இமயமலை. ஆமாங்க, அவரும் சங்கரதாஸ் தான். நாடக உலகின் இமயமலை, நாடக உலகின் தலைமை ஆசிரியர் எல்லாமே சங்கரதாஸ் சுவாமிகள் தான். ஓகேங்களா? சூப்பர். பகத்சிங் தூக்கிலேற்றப்பட்ட நிகழ்வு. சோ பகத்சிங் வந்து தூக்கிலேற்றப்பட்ட நிகழ்வு, காந்தியடிகள் வந்து வட்டமேசை மாநாடுகளில் கலந்து கொண்ட நிகழ்வு, பஞ்சாப் படுகொலை ஆகியவற்றை சார்ந்த நாடகங்களை ஏற்படுத்தியவர் யார்? மதுரகவி பாஸ்கரதாஸ். யாருங்க? மதுரகவி பாஸ்கரதாஸ் தான் இந்த சுதந்திர போராட்டம் சார்ந்த நாடகங்களை வந்து ஏற்படுத்தியிருப்பாரு. அடுத்து தமிழ் நாடக தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் நாடக தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? பம்மல் சம்பந்த முதலியார். பம்மல் சம்பந்த முதலியார் தான் தமிழ் நாடக தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுவாருங்க. ஓகேங்களா? புது கவிதையின் தந்தை கேட்கல, தமிழ் நாடகத்தோட தந்தை தான் கேட்டோம். அவர் பம்மல் சம்பந்த முதலியார். ஓகேங்களா? இவர் வந்து பாத்தீங்கன்னா எதிர்கதை நாடக அமைப்பு உருவாக்குறதுல ரொம்ப முக்கியமானவருங்க. அதாவது வந்து ஹரிச்சந்திரன் நாடகம், உண்மை பேசுற இருக்கக்கூடிய ஹரிச்சந்திரனுக்கு எதிர்மாறு என்ன பண்ணியிருப்பாருங்க, சந்திரஹரி அப்படின்ற ஒரு நாடகத்தை வந்து என்ன பண்ணியிருப்பார், ஏற்படுத்தியிருப்பார். அதனால எதிர்மறை நாடகங்களை வந்து கொண்டு வந்தவர் வந்து பம்மல் சம்பந்த முதலியார். இவர் எந்த ஆண்டு சுகுண விலாச சபை, எந்த ஆண்டு இவர் சுகுண விலாச சபையை ஏற்படுத்தினார்? 1891ங்க. 1891, 1891ல தான் இவர் சுகுண விலாச சபையை வந்து ஏற்படுத்தியிருப்பாரு. அடுத்து இவர் வெளியிட்ட அந்த இதழின் பெயர். சோ நாடகம் சார்ந்து ஒரு இதழை வெளியிட்டிருப்பார். அந்த இதழோட பெயர் என்னங்க? ஆமா, இவரோட 94 நாடகங்கள். சூப்பர். பம்மல் சம்பந்த முதலியாருக்கு மொத்தம் 94 நாடகங்கள். இவர் வெளியிட்ட அந்த இதழோட பெயர் இந்திய நாடக மேடை, இந்திய நாடக மேடை அப்படின்ற இதழ் வந்து வெளியிட்டிருப்பாரு. ஓகேங்களா? அதனால நான் வச்சுக்கோங்க. முதன் முதலாக முழுவதும் பெண்களே பங்கேற்ற நாடக குழுவினை நடத்தியவர் யார்? முதன் முதலாக முழுவதும் பெண்களே பங்கேற்ற நாடக குழுவை நடத்தியவர் யார்? பாலாமணி அம்மையார். ஓகேங்களா? சோ பாலாமணி அம்மையார் தான் முதல்ல பெண்களை ஏற்பட்ட அந்த நாடக குழு வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. இவங்க நாடக அரசி. இந்த குழு எப்படி அழைக்கப்பட்டிருக்கும்? நாடக அரசி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டிருக்கும். சோ பெட்ரமாக்ஸ் விளக்குகளை முத முதல்ல நாடகங்களை அறிமுகப்படுத்த வந்து இவங்க தாங்க. ஓகேங்களா? அதே போல பாலாமணி ஸ்பெஷல் அப்படின்ற ஒரு தொடர் வண்டி என்ன பண்ணப்பட்டிருக்கும், விடப்பட்டிருக்கும். இதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? தமிழ் நாடக காவலர் என அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் நாடக காவலர் என அழைக்கப்படுபவர் யார்? RS Manohar. RS Manohar தான் தமிழ்நாடக காவலர்னு அழைக்கப்படுறாருங்க. இவரோட இயற்பெயர் வந்து பாத்தீங்கன்னா ராமசாமி சுப்பிரமணியன். இவரோட இயற்பெயர் என்னதுங்க? ராமசாமி சுப்பிரமணியன். இவர் வந்து நேஷனல் தியேட்டர் அப்படின்ற தியேட்டரை 1954ல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. இதெல்லாம் இவர் சார்ந்த முக்கியமான தகவல்கள், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இவர் லங்கேஸ்வரன் அப்படின்ற பட்டமும் கொடுத்திருப்பாங்க. ஏன்னா அவர் என்ன பண்ணிருப்பாரு, இலங்கையில போய் என்ன பண்ணிருப்பாருங்க, ஒரு 21 நாள் தங்கி அந்த ராவணன் சார்ந்த அந்த நாடகத்தை வந்து நடிச்சிருப்பாரு. அதனால என்ன பண்ணிருப்பாங்க, லங்கேஸ்வரன் அப்படின்ற பட்டம் வந்து இவர் கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து தமிழகத்தோட நாடக கலைகள், நாடக கலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. நீங்க 6 to 12 இருக்கக்கூடிய அந்த நாடகவியல் சார்ந்த அந்த தகவல் பார்த்தீங்கன்னாலே இதுக்குள்ளவே அடங்கிடுங்க. ஓகேங்களா? நாட்டிய நன்னூல் நன்கு கடைபிடித்து வந்த முறையின் வழிமுறை வழாமல் என்று என்ன சொல்லுங்க, சிலப்பதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டியத்தோட அந்த வழிமுறைகளை பத்தி சொல்லுதுங்க. ஓகேங்களா? சிலப்பதிகாரம் நானே ஆன்சர் சொல்லிட்டேன், சிலப்பதிகாரம். குறவை கூத்து யாரால் மட்டும் ஆடப்படுகிறது? குறவை கூத்து யாரால் ஆடப்படுகிறது?
குறவை கூத்து. குறவை கூத்துனா வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள், மகளிர் மட்டும் ஆடக்கூடிய கூத்து தான் குறவை கூத்துங்க. ஸோ ஒரு 7ல இருந்து ஒரு 9 பேர் என்ன பண்ணுவாங்க, உட்காந்து ஒருத்தர் ஒருத்தர் கை கோத்துன்னு ஆடக்கூடிய அந்த கூத்து தான் என்னன்னு சொல்லுவாங்க, குறவை கூத்துன்னு சொல்லுவாங்க. இதை ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. ஒன்று குன்றக்குறவை, இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியர் குறவை. குன்றம் அப்படின்னாலே முருகன்ல, ஓகேங்களா? சோ அப்போ குறிஞ்சி நிலத்துல மலை மேல யார் இருப்பார்? முருகன் தான் இருப்பாரு. மலை மலை சார்ந்த குறிஞ்சி, ஓகேங்களா? அப்ப குறிஞ்சி நிலத்துல மகளிர் முருகனுக்காக ஆடும் ஆடல் தான் வந்து பார்த்தீங்கன்னா குன்றக்குறவை அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியர் குறவை. ஆட்சியர் குறவை அப்படின்னா முல்லை நிலத்துல வாழக்கூடிய மக்கள், ஓகேங்களா? திருமாலை வழிபடுறதுக்காக பாடப்படக்கூடிய பாடல் தான் வந்து ஆட்சியர் குறவை. இந்த ரெண்டு வகையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. மத்த விலாச பிரகடனம். மத்த விலாச பிரகடனம் என்னும் நூலை எழுதியவர் யார்? மத்த விலாச பிரகடனம். மத்த விலாச பிரகடனம் மகேந்திரவர்ம பல்லவன். சூப்பருங்க. மகேந்திரவர்ம பல்லவன் தான் வந்து மத்த விலாச பிரகடனம் அப்படின்னு நூலை வந்து எழுதியிருப்பாருங்க. கெடவரல் பண்ணை ஆயிரம் உண்டு விளையாட்டு. பாருங்க, இப்ப தமிழகத்துல இருக்கக்கூடிய அந்த நாட்டுப்புற விளையாட்டுகள் தான் பார்க்க போறோம். கடவரை பண்டில் ஆயிரம் உண்டு விளையாட்டு என கூறும் நூல் எது? கடவரை உண்டில் ஆயிரம் உண்டு விளையாட்டு என கூறும் நூல் எது? தொல்காப்பியம். தொல்காப்பியம் தான் அப்படி சொல்லுதுங்க, ஓகேங்களா? சிற்றில் சிறுபறை சிறுதேர், ஓகேங்களா? சிற்றில் சிறுபறை சிறுதேர் இருக்கு இல்லைங்களா? இது மூணுமே ஆண்பார் பிள்ளை தமிழுக்குரியதுங்க. இதுல சிற்றில் அப்படின்னா வீடு கட்டி விளையாடுறது, சின்ன சின்னதா வீடு கட்டி ஆண்கள் விளையாடக்கூடிய விளையாட்டு சிற்றில்ங்க. சிறு பறை அப்படின்னா தெருவில் வந்து பறை அடிச்சுன்னு ஓடுவாங்க சின்னவங்க, சின்ன பசங்க, அது வந்து சிறுபறை. சிறு தேர் அப்படின்னா சின்னவங்களே சேர்ந்து சிறு சிறு தேர் தெரிஞ்சு என்ன பண்ணுவாங்க, விளையாடுவாங்க. இதுதாங்க சிற்றில் சிறுபறை சிறுதேர் அப்படின்னு நடக்கூடியது, ஓகேங்களா? இதே கழங்கு அம்மானை ஊசல். கழங்கு அம்மானை ஊசல் அப்படின்றது வந்து பார்த்தா பெண்களுக்கான விளையாட்டு, பெண்பார் பிள்ளை தமிழுக்குரியதுங்க. லாஸ்ட் 3.
இதுல கழங்கு அப்படின்னா ஒரு கல்லை வைத்துக் கொண்டு விளையாடக்கூடிய பெண்கள் விளையாடக்கூடிய விளையாட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா கழங்கு. அதே வந்து பார்த்தீங்கன்னா அம்மானே அப்படின்னா வட்டமா உட்கார்ந்து விளையாடி கொண்டு என்ன பண்ணுவாங்க, ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி விளையாடக்கூடிய தான் அம்மானே அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ஊசல் அப்படின்னா என்ன பண்றது, ஒரு ஊஞ்சல்ல வந்து ஆடக்கூடியதான் வந்து ஊசல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ அது மூணு ஆண் பார்ப்பிள்ளை தமிழ், இது மூணு வந்து பெண் பார்ப்பிள்ளை தமிழுக்குரியது. இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்க. ஸோ மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழர்களோட அந்த கலைகள் எல்லாமே நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோம். சரிங்களா? ஸோ முக்கியமானது அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறதா வந்து ரொம்ப முக்கியமான டாபிக், தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டங்களும் சமூக அரசியல் இயக்கங்களும் வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுதான் Unit 8லேயே வந்து இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு டாபிக். ஓகேங்களா? மிக மிக முக்கியமான ஒரு டாபிக் வந்து இதுதாங்க. சரிங்களா? ஸோ சின்னதாக அந்த ஒரு லைவ் வந்து நம்ம வந்து முடித்தோம். சரிங்களா? ஸோ அடுத்த லைவ் வந்து நான் எப்போ மேக்ஸிமம் வந்து ஒரு 5:30 இல்லைன்னா 6 மணிக்கு நான் வந்து வந்துடுறேங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோ நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அந்த வீடியோவில் தமிழ்நாட்டோட விடுதலை போராட்டங்கள் மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ போயிட்டு நீங்கள் 10th புக்கில் இருக்கக்கூடிய அந்த லெசன் வந்து நல்லா படிச்சுட்டு தயாராக இருங்க. Thank you guys, bye, good night.